இள நற்காலை பொழுதாய் காலை பொழுதுதனில் இள கொண்ட பிரம் முகூர்த்த அருட்பொழுதாய் விளங்கும் ஏற்றமிகு நல் நாழிகை பொழுதுதனில் தன்னிலை உயர்நிலை எனக் கொண்டு உயர்ந்தோரது நற்தொடர்போடு இணைந்து உயர்ந்தோரது தொடர்புக்குள் இருக்கும் நல் சற்சங்கம பயணமதை ஏற்று வந்து அமர்ந்து இனிய நல் தவம் காணும் சித்தனே சிவமகா வாலை சித்தனே, நீ காணும் பிரபஞ்ச மகா சபையின் ஆற்றல் கொண்ட கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக அமர்ந்திருக்கும் அவ்வை யாம் நல் ஆசிகள் உமக்கு நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளாய் வழங்கி நாள் துவக்க ஆசிகளும் நற்பெரும் யுகமாற்ற நிகழ்விற்குரிய பொற்பயன் ஆசிகளும் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். உம்மை நாடி உன் மெய் நாடி உன் மெய்க்குள் இருக்கும் மெய் ஞானம் நாடி உமை நாடி வந்த சீடனது அகமது அகத்தியன் அகமாய் மாறி நிற்க அவன் அகத்திற்குள் அகத்தியம் புகுந்திருக்க அகத்தியம் புகுந்த சிவமகா வாலை சித்த நிலை அவனுக்குள் உள்ளுக்குள் ஜோதியாய் எரிய உம்மை அழைத்து வந்து அமர வைத்து அருள்நிலை காணும் துயில்தனை காண்கின்ற பொழுது காண்கின்ற உம் தவம் அவன் குடில் சிறக்க அவன் அமரும் குடில் சிறக்க அற்புதமாய் அவ்வை கிளை சபை ஆசானுக்கும் நல் ஆசிகள் நல்குகின்றோம். ஏற்றம் கொண்டு அவனோடு இணைகான் சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகள் வழங்கி பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை மகா சபையினுடைய முதன்மை நிலை கொண்ட முழு தன்மை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். வரும் வழியெங்கும் உடன் வந்த கணங்களெல்லாம் ஒன்றாக துயில் கொள்ள துயில் கொள்ளா தவம் காணும் சித்தனை சுற்றிலும் சீடர்கள் சூட்சம தவம் காண அத்துணை கொடிமரங்களின் ஆற்றலும் ஒன்றாய் வந்து நிற்க வந்த சகடைதனிலே பறைசாற்று நிலை சகடையிலே அக்கொடிமரத்தின் ஆற்றலெல்லாம் புகுந்து நிற்க செல்லும் வழியெங்கும் சீடர்கள் கூட்டம் சித்தர்கள் கூட்டம் நிறைந்து நிற்க கணங்கள் சூழ்ந்து நிற்க நடைபெறும் சற்சங்க நிகழ்வு காணும் இல் சபைக்கும் அவ்வையாம் நல்லாசிகள் வழங்கி அவன் தொடர்பாளர்கள் யாவருக்கும் ஆசி பெருமகா நிகழ்வாக வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை சித்தனே.